திருமண வாழ்க்கைக்கு நிறையா பேர் சூத்திரங்கள்லாம் சொல்கிறாங்க, இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும். அதில் உலகத்தின் மனிதர்கள் காமசூத்ரான்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் திருமண வாழ்க்கை செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா திருமணத்தை ஏற்படுத்தினவர் என்ன சூத்திரம் சொன்னார், அதை நாம் கை கொள்ளும் போது தான் திருமண வாழ்க்கை இன்பமாய் இருக்கும். இன்றைக்கி உங்கள் மத்தியில் உங்களுடைய கவனத்தில் மூன்று ஆல்பபெட் லெட்டர் ஏல இருந்து மூணு காரியங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, அக்செப்ட் ஈச் அதர். கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் உள்ளபடியே ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒருவரையொருவர் ஏற்றுக்கொள்ளுதல். அடுத்தது அப்ரிசியேட் ஈச் அதர், ஒருவரையொருவர் பாராட்ட வேண்டும். கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் ஒவ்வொரு சிறு காரியத்திற்கும் பாராட்ட வேண்டும். மூன்றாவது அட்ஜஸ்ட் வித் ஈச் அதர், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவரோடொருவர் இணக்கமாய் செல்ல வேண்டும். இந்த மூன்று காரியங்களை ஒவ்வொரு தம்பதியரும் தங்கள் வாழ்க்கையில பின்பற்றினால் அவர்களுடைய இல்லற வாழ்க்கை இனிமையாக இருக்கும். கடவுள் ஆணை போல ம பெண்ணை படைக்கவில்லை. ஆணுக்கும் பெண்ணுக்கும் பலவித அடிப்படையிலேயே சுபா சுபாவ வித்தியாசங்கள் அல்லது குணலட்சணங்களில் வேறுபாடுகளை கடவுள் படைத்திருக்கிறார். ஆணுக்குள்ள திறமைகள் பெண்ணுக்கு இல்லை, பெண்கிட்ட இருக்கிற திறமைகள் ஆணுக்கு இல்லை. ஆகவே தான் ஆண்டவர் ஆணுக்கு விசேஷித்த பொறுப்புகளையும் பெண்ணுக்கு வேறுபட்ட பொறுப்புகளையும் கொடுத்திருக்கிறார். அதனால் ஆணை விட பெண் தாழ்ந்தவள் என்றோ அல்லது பெண் பெண்ணை விட ஆண் தாழ்ந்தவன் என்றோ அர்த்தமில்லை. இருவரும் ஈக்குவல், சமநிலை அந்தஸ்துள்ள பார்ட்னர்களாக அல்லது குடும்ப உறவில இணைக்கப்பட்ட கணவன் மனைவியாக இருக்கிறார்கள். ஆகவே பிரியமானவர்களே, முதலாவது ஒருவரையொருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அக்செப்ட் ஈச் அதர். கணவன்கிட்ட குறை இருக்கலாம், நிறை இருக்கலாம். கணவன்கிட்ட நல்ல காரியம் இருக்கலாம், கெட்ட காரியம் இருக்கலாம். அதை உள்ளபடியே கணவனை ஏற்றுக்கொள்ளணும். அந்த இதெல்லாம் விட்டுட்டு வந்தால் தான் என்ன உன்னை எனக்கு பிடிக்கும் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. கணவன் எப்படி இருக்கிறாரோ அப்படியே ஏற்றுக்கணும். மனைவி எப்படி இருக்கிறாங்களோ அப்படியே கணவனும் அவங்கள ஏற்றுக்கணும். அப்படி இருக்கும்போது தான் அந்த மனவாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படி இல்லாட்டி என்ன செய்வோம்? கணவன் மனைவியை மாற்ற முயற்சிப்பார், மனைவி கணவனை மாற்ற முயற்சிப்பாங்க.
இதனால் ரெண்டு பேருக்கு டென்ஷன் ஆகிட்டே இருக்கும். எது ஏன் மாற்ற மாற மாட்டேறா, ஏன் மாற மாட்டேறான் அப்படின்னு ஒரு எரிச்சல், ஒரு கசப்பு. அதனால் குடும்ப சமாதானம் கெட்டு போயிடும். அதனால் உள்ளபடியே கணவன் மனைவியும் மனைவி கணவனையும் ஏற்றுக்கொள்ளும். ரெண்டாவது அப்ரிசியேட், ஒருவர் ஒருவர் பாராட்டி கொண்டே இருக்க வேண்டும். ஒரு கணவன் போட்ட துணியை பார்த்தா பாராட்டணும், கணவன் செஞ்ச சின்ன வேலையை பார்த்து பாராட்டணும், மனைவி வைத்த சமையல் காரியங்களை பார்த்து கணவன் பாராட்டணும். வாய்க்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஆனால் மனைவியை பாராட்டி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி பாராட்டும் போது மனைவிக்குள்ளாக ஒரு பெரிய தன்னம்பிக்கை வளரும். ஆகவே ஒருவரை ஒருவர் பாராட்டுவதிலே தீவிரமாய் இருக்க வேண்டும். வசனம் சொல்லுது, ஒருவரையொருவர் கனம் பண்ணுகிறதிலே முந்திக் கொள்ளுங்கள் என்று. கடைசியாக அட்ஜஸ்ட் வித் ஈச் அதர், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவரோடு ஒருவர் இணக்கமாக இருக்கும்போது இல்லற வாழ்வு இனிமையாக இருக்கும். அது தேவன் விரும்புகிற காரியம் என்று வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. அப்படிப்பட்டவர்களாய் வாழ தேவன் நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவாராக.